ஒரு 3 வாரத்துக்கு முன்னாடி நம்ம மதன் கௌரி இந்த ஜாதகம் ஜோஷியம் இதெல்லாம் நம்பலாமா கூடாதா அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாரு. ஸோ அதுக்கான ஆன்சர் தான் இந்த வீடியோவில் கொடுக்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க.
புதிய வானம் புதிய பூமி எங்கும் பனிமழை பொழிகிறது. நான் வருகையிலே என்னை வரவேற்க வண்ண.
ஸோ இப்போ லேட்டஸ்ட் ட்ரெண்டிங்கில் எல்லா சேனல்லையும் ஓடிட்டு இருக்க ஒரே கண்டென்ட்
குரு பெயர்ச்சி.
குரு பெயர்ச்சி.
குரு பயிற்சி.
குரு பெயர்ச்சி.
சரி, இப்போ இந்த குரு பெயர்ச்சியை பற்றி எல்லா ஜோசியர்களும் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்ப்போம்.
மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு மாறக்கூடிய குரு பகவான்.
மேஷராசி கிருத்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதமான ரிஷபராசிக்கு குரு பெயர்ச்சி ஆகிறார்.
மேஷராசிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார்.
இப்போ இதில் மேஷம்னா என்ன, ரிஷபம்னா என்ன அப்படின்னு ஒரு சின்ன எக்ஸ்பிளனேஷன். நமக்கு பிளானட்ஸ் தெரியும் அண்ட் நமக்கு தெரிஞ்ச ஒரே ஸ்டார் சன். அண்ட் அது இல்லாமல் வந்து ஏகப்பட்ட ஸ்டார்ஸ் இருக்குது. அண்ட் இந்த ஸ்டார்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு பேட்டர்ன் இருக்குது. அண்ட் ஈச் பேட்டர்னை வச்சு ஒரு பேர் வச்சாங்க. அதுதான் நம்ம ராசி. mesham, rishabam, simam, kadagam அப்படின்னு எல்லா பேருமே. அண்ட் இன்னும் கொஞ்சம் நேரம் இந்த வீடியோவை பாருங்கள், நான் உங்களுக்கு ரியலாகவே அதை காட்டுறேன். அண்ட் இதுக்கு டெலஸ்கோப்லாம் தேவையில்லை, வெறும் உங்கள் ஃபோனே போதும். ஸோ ஃபஸ்ட்டு மேஷத்துக்கான சைனை நோட் பண்ணி வச்சுப்போம் அண்ட் ரிஷபத்துக்கான சைனையும் நோட் பண்ணி வச்சுப்போம். இப்போ எல்லா ஜோஷியரும் இந்த குரு பெயர்ச்சி என்ன டைமில் நடக்குதுன்னு சொல்கிறாங்க பார்ப்போம்.
1 மே 2024.
மே மாதம் 1ஆம் தேதி.
மே மாதம் 1ஆம் தேதி.
1ஆம் தேதி 5வது மாதம் 2024ஆம் ஆண்டு.
ஸோ எல்லா ஜோஷியரும் யுனானிமஸாக ஒன்றே ஒன்று தாங்க சொல்கிறாங்க, மே 1 மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு மூவ் ஆகுதுன்னு. இந்த வீடியோவை நம்ம ரெக்கார்ட் பண்ணும்போது ஏப்ரல் 1 வீக்குங்க. நம்ம இப்போ அந்த குரு பெயர்ச்சியை நேரில் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான மொதல் விஷயம் ஒரு ஆப். அந்த ஆப்பை நம்ம டவுன்லோட் பண்ண போகிறோம். போத் கூகுள் அண்ட் ஆப்பிள் ஸ்டோர்லேயும் அவைலபிளாக இருக்குது. ஃபஸ்ட்டு ஆப்பிள் ஸ்டோர்லேயோ இல்லை ஆண்ட்ராய்ட் ஸ்டோர்லேயோ போய் ஸ்கை வியூ அப்படிங்கிற ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஆப்புங்க. நீங்கள் உங்கள் வீட்டு மொட்டை மாடிக்கு போயிட்டு இந்த ஆப்பை வானத்தை நோக்கி காமிச்சிங்க அப்படின்னா அங்கே இருக்கிற ஒவ்வொரு பிளானட் அண்ட் ஒவ்வொரு கான்ஸ்டலேஷன், அதாங்க ராசி, தெளிவாக காட்டிடும். ஸோ இதை ஃபஸ்ட்டு டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நான் இந்த ஆப்புக்கு பர்மிஷன் கொடுத்துட்டு ஆன் பண்ணுறேங்க. நம்ம ஸ்கையை நோக்கி பார்க்க போகிறோம். என்ன மாதிரி ஸ்டார்ஸ், என்ன பிளானட்ஸ்லாம் தெரியுதுன்னு பார்ப்போம் வாங்க. ஸோ ஃபஸ்ட்டு இங்கே நமக்கு தெரிகிறது வெர்கோ. வெர்கோ அப்படின்னா என்னென்னா நம்ம kanni ராசி.
கன்னிராசியுள்ள வண்டானா.
ஓகே, அடுத்து என்ன ராசி இருக்குது? ஏதோ சிங்கமாக இருக்குது. ஓகே, இது லியோ. அட அந்த லியோ இல்லைங்க, இது வேற சிம்ம ராசிக்கான கான்ஸ்டலேஷன். Next cancer.
எனக்கு கேன்சர். கடக ராசிக்கு இங்கிலீஷ்ல கேன்சர்னு பேரு.
அண்ட் இதுக்கு பக்கத்தில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ட்வின் பிரதர் யாருன்னு தெரியுதா? அட நம்ம ஜெமினி பிரதர்ஸ்.
அட தமிழில் நம்ம மிதுன ராசிங்க. அண்ட் கடைசியாக நம்ம ரிஷப ராசி வந்துருச்சு, த டாரஸ். அண்ட் நம்ம டாரஸ் கிட்ட போகும்போதே பாருங்கள், ஏதோ பிளானட் மாதிரி தெரியுது. அட இதுதான் நம்ம குரு பகவான், இங்கிலீஷில் ஜூபிட்டர். அண்ட் இப்போ பாருங்கள், மேஷ ராசியும் கிளியராகவே தெரியுது. அண்ட் இன்ஃபேக்ட் இன்னும் 1 மந்த் இருக்கனால தான் இது அந்த மேஷத்தோட கால் கிட்ட இருக்குது. நல்லா பாருங்கள். அண்ட் இதுக்கு முன்னாடி வந்திருந்தீங்க அப்படின்னா நல்ல சென்டர் ஆஃப் the கான்ஸ்டலேஷனில் மேஷத்துக்கு நடுவுலேயே இருக்கும். சரி, 1 மந்த் கழித்து நம்ம இதே மாதிரி வீடியோவை எடுக்க போகிறோம். அப்போ இதே குரு மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு மூவ் ஆயிருக்காரா இல்லையா அப்படிங்கிறத இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்து முடிச்சிருங்க. இன்னைக்கு மே 1ங்க, குரு பெயர்ச்சி ஆனாரா இல்லையா அப்படிங்கிறத பார்த்துருவோமா? வாங்க போகலாம். ஃபஸ்ட்டு டோரை திறப்போம். மே மாதம்தான் பேர். இந்த கனடாவில் இப்பயும் இந்த குளிர் தாங்க முடியல, ஸ்வெட்டர் எடுத்து போட்டுக்குவோம். ஓகே, அகெயின் ஸ்கை வியூவர் ஆப்பை ஓப்பன் பண்ணி இப்போ டேரெக்டாக ரிஷபத்துக்கே போயிடுவோம். ஏன்னா நம்மளுக்கு எங்கே இருக்குன்னு தெரியும். அண்ட் இங்கே பாருங்கள், அவங்க எல்லாம் சொன்ன மாதிரியே ரிஷபத்துக்கு மூவ் ஆகிருச்சு. And let's see side by side. லெஃப்டில் இருக்கிறது ஏப்ரல் 6 அண்ட் ரைட் சைடில் இருக்கிறது மே 1. இதைத்தான் குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மேஷ ராசியில் இருந்து ரிஷப ராசிக்கு மூவ் ஆயிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஆக்சுவலாக ஒரு பியூர் சயின்ஸுங்க. அண்ட் இப்போ நீங்கள் பார்த்தது பல மில்லியன் கிலோமீட்டர்ஸுக்கு அங்கிட்டு இருக்கிற செலஸ்டியல் பாடிஸ் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு அது பாட்டு மூவ் ஆகிட்டு இருக்கு. ஆனால் அந்த மூமெண்ட்டை படித்து நம்மளுக்கு ஜாதகம் joshiyam அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் எடுத்துப்போம். இப்போ ஒரு குழந்தை இதே மாதிரி மே 1 9:30 மணிக்கு பிறக்குது அப்படின்னா அதுக்கு என்ன மாதிரி ஜாதகம் இருக்கும் அப்படின்னு ஒரு லைவ் டெமான்ஸ்ட்ரேஷன் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ கூகுளில் போயிட்டு ஆன்லைன் ஜாதகம் அப்படின்னு நம்ம டைப் பண்ணுவோங்க. இந்த இடத்துல ஸ்ரீரங்கம் ஜாதகம் தமிழ் இதை கிளிக் பண்ணிப்போம். இதுக்கு இந்த பிறக்க போகிற குழந்தைக்கு ஏதாவது ஒரு பேர் ஒன்று வச்சுக்கலாம். என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னா, சரி நம்மளுக்கு எதுக்கு ஒம்பு XYZ அப்படின்னு பேர் வைப்போம். இந்த குழந்தை எப்போ பிறக்க போகுது அப்படின்னா 01/05/2024, ஒரு சுமாராக ஒரு 9:30 10 மணிக்கு, 10 மணிக்குன்னே வச்சுப்போம். ஆண் குழந்தை பொன் குழந்தை what ever it is. இப்போ நான் இருக்கிற ஊருக்கு வந்து கேல்கரி அப்படிங்கிறது பேருங்க. ஸோ அதை கிளிக் பண்ணிக்கிறோம். டைம் ஜோன் 6 மணி, ஏன்னா இங்கே டே லைட் சேவிங்ஸ்னு ஒரு கான்செப்ட் ஒன்று இருக்குது, அதை நான் அப்புறமா எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இதெல்லாம் நீங்கள் போட்டு முடிச்சக்கப்புறம் சப்மிட் அப்படின்னு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா இதில் ஏகப்பட்ட டீட்டெயில்ஸ் வரும். இதுக்குள்ளெல்லாம் நம்ம போக வேணாம். இப்போ நீங்கள் நேராக பார்த்தீங்க அப்படின்னா என்ன வருது அப்படின்னா இந்த டப்பா வருதுல்ல, இதில் இந்த டப்பா இருக்குல்ல, இந்த மொதல் டப்பா தான் mesham, rishabam, mithunam, kadagam இப்படியே வரிசையாக போகும். அண்ட் நான் சொல்லவே வேண்டாம், நீங்கள் ஆல்ரெடி நம்ம இப்போ நேராகவும் பார்த்துட்டோம். இந்த ஜாதகம் எழுதும் போதும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல குரு தான் இருக்குது. ஸோ ரிஷபத்தில் குரு தான் இருக்குது.
ஸோ இதெல்லாம் நம்பலாமா கூடாதா அப்படிங்கிறத நான் சொல்ல விரும்பலைங்க. எனக்கு ஸ்பேஸில் இன்ட்ரெஸ்ட், அதனால் மட்டும்தான் இந்த கண்டென்ட்டை உங்களுக்கு நான் போட்டேன்.
ஆனால் நீங்கள் ஜாதகம் நம்பலாமா கூடாதாங்கிற கேள்வியை விட கேட்க வேண்டிய இன்னொரு கேள்வியும் இருக்குங்க. இன்றைக்கி இவ்வளோ பெரிய டெக்னாலஜி அட்வான்ஸ்மெண்ட் இருக்குது, ஆப் இருக்குது, ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப் இருக்குது, எப்படி யூனிவர்ஸ் அண்ட் பிளானட்ஸ் ஃபார்ம் ஆகுதுன்னு நம்மளால் பார்க்க முடியுது. இன்றைக்கும் நீங்கள் தஞ்சாவூர் மயிலாடுதுறை ஏரியாலாம் போனீங்கன்னா நவகிரகத்துக்கு கோவில் உண்டு. அண்ட் அந்த இம்பேக்ட்லாம் எப்படி கண்டுபிடிச்சிருப்பாங்க? இது எல்லாம் தாங்க நம்மக்கிட்ட இருக்கிற மில்லியன் டாலர் கொஸ்டின்.
அப்போ இதெல்லாம் உண்மைதானோ அப்படிங்கிறது உங்களுக்கு டவுட்டாக வரலாங்க. நான் எப்பயுமே எந்த ஒரு விஷயத்தையும் நம்புறதுக்கு முன்னாடி ரெண்டே ரெண்டு விஷயம் மட்டும் தான் நான் ஞாபகம் வச்சுப்பேன். ஒன்று, நம்ம திருவள்ளுவர் சொல்லுது, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. இன்னொன்று நம்ம தலைவர் பெரியார் சொன்னது.
யார் சொல்லியிருந்தாலும் எங்கு படித்திருந்தாலும் நானே சொன்னாலும் உனது புத்திக்கும் பொது அறிவுக்கும் பொருந்தாத எதையும் நம்பாதே. பெரியார். சரி, கடைசியாக ஒரு குட்டி கோட் சொல்லிட்டு நான் கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. Science is too young to understand a religion.